அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ROAD INSPECTOR சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம வீடியோ அப்லோட் பண்ண பிறகு அந்த வீடியோ சார்ந்து கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் நம்ம ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம கடந்த வாரம் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். ரோடு இன்ஸ்பெக்டரில் தேர்வு செய்யப்பட்ட ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடித்தவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து நம்ம சிஎம் வந்து வழங்கினாங்க அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்த பிறகு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் நம்மக்கிட்ட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, சார் இன்னும் வந்து சார் எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்களா, இன்னும் நாங்களாம் இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை சார், எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல எங்களுக்கு ஸோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று முன்தினம் வரை, அதாவது வெள்ளிக்கிழமை கூட நம்ம கால் பண்ணாங்க. நிறைய ஐடிஐ முடித்தவங்க வெள்ளிக்கிழமை வந்து அவங்க வந்து போஸ்டிங் ஜாயின் பண்ணும்போது நமக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்மளோட சேனலில் அப்லோடு பண்ண அந்த நோட்ஸு மெட்டீரியல் இது மட்டுமே காரணம் கிடையாது, அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஸோ அவங்க வந்து படிச்சுட்டு சார் எங்களுக்கு வந்து இன்றைக்கி தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து நான் ஜாயின் பண்ணுறோம் சார்னு சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை கடந்த இந்த முந்தானேத்து. இப்போ நம்ம நான் அதாவது சிஎம் தலைமையில் எண்ணூற்றி பதினெட்டு பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கினாங்க அப்படின்னு கவர்மெண்ட்னுடைய இந்த அறிவிப்பில் இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கலை, அதாவது ஸ்பெசிஃபிக்காக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதினெட்டு பேருக்கு மட்டும் அங்கே கொடுத்துருக்காங்க. மீதி உள்ளவங்களுக்கு அந்தந்த மாவட்டங்கள்லேருந்து முறையாக அழைப்பாணை போயிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், மதுரையில் தான் நம்மகிட்ட பேசினாங்க, திருச்சியிலேருந்துலாம். ஸோ அது பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டங்களில் நீங்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்களா, ஜாயினிங் பண்ணால் ஓகே, ஜாயினிங் பண்ணலைன்னா ஃபீல் பண்ண வேணாம். ஏன் அப்படின்னா அந்தந்த மாவட்டங்களில் உள்ள ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு முறையாக அழைப்பாணை வரும். அழைப்பாணை வந்த பிறகு நீங்கள் அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ யாரும் வந்து ஐயா மற்றவங்களாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்களே, நம்ம இன்னும் வாங்கலையே, நம்ம டிஸ்ட்ரிக்ட் இன்னும் கூப்பிடலையே அப்படின்னு நினைக்க வேணாம். ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டை பொறுத்து தான் அங்கே வந்து அவங்க கூப் கூப்பிடுவாங்க. எல்லாருக்கும் ஒரே டைமில் கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு இல்லை குரூப் ஃபோர் அப்படின்னு எந்த போஸ்ட் எடுத்துட்டாலும் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டு வந்து கன்சர்ன் ஹெட் ஆஃபீஸுக்கு போயிடும். டிஎன்பிஎஸ்சிலேருந்து கன்சர்ன் ஹெட் ஆஃபீஸ் வந்து எந்த டிஸ்ட்ரிக்கு எவ்வளோ பேர் அப்படின்னு பிரித்து அவங்க அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்தந்த மாவட்டங்களில் உள்ள தேவைகளை பொறுத்து உடனே கால்ஃபர் பண்ணுற உடனே கூப்பிட்றதும் இல்லை கொஞ்சம் தள்ளி கூப்பிட்றதும் அந்த டிஸ்ட்ரிக்குடைய ஆஃபீஸர் முடிவு பண்ணுறது தான். அதனால் நம்ம கூட தேர்வு செய்யப்பட்டவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க, நம்ம இன்னும் ஜாயின் பண்ணலையே அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண வேணாம். முன்ன பின்ன கூப்பிட்ருவாங்க சொல்லக்கூடிய பதி பதிவு தான் அந்த பதிவு. ஏன்னா நமக்கு வரக்கூடிய ஃபோனில் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடியவங்க, சார் எங்களுக்கு இன்னும் எங்களை இன்னும் கூப்பிடலை, இன்னும் எங்களுக்கு அழைப்பாணை வரலை, எங்களுக்கு வந்து எங்கே எப்போ வரும் அப்படின்னு கேட்குறாங்க ஒரு சிலர். அதே பார்த்திங்கன்னா மற்றவங்க, சார் நான் ஜாயின் பண்ணிட்டோம் சார், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து ரெண்டு பேர்த்துக்கும் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது இல்லைங்களா, ஒரு இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் ஒரு காமன் குரூப்பில் மெம்பராக இருப்பாங்க. அப்போ அந்த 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 இதை போடுவாங்க குரூப்பில், இந்த மாதிரி நான் நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன், இந்த மாதிரி நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன்னு போடும்போது மற்றவங்க மற்றவங்க நினைப்பாங்க, மற்ற மாவட்டங்கள் உள்ளவங்க நம்மளை இன்னும் கூப்பிடலையே அப்படின்னு ஒரு பயம் வரும். அப்படி பயப்பட தேவையில்லைங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கமே. ஸோ எல்லாருக்கும் கூப்பிட்ருவாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எந்த மாவட்டங்களுக்கெலாம் இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரலன்னு. நம்ம அந்த மாவட்டங்களை நம்ம கேட்கலாம், எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே இல்லாட்டினா அந்த ஐடிஐக்கு, இந்த ஐடிஐக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினார் இல்லைங்களா, நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். கேட்டு அவர் அவர் அவருடைய சேனல்லே அவர் பதிவு பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் என்ன அப்படின்னா யாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம். எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். அதாவது அதாவது ஜாயின் ஜாயின் பண்ணக்கூடிய அழைப்பாணை வந்து கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்லேருந்து வரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். நம்ம கூட தேர்வு செய்யப்பட்டவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க, நம்ம ஜாயின் பண்ணலையே அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம். அப்படி உங்களுக்கு இன்னும் அழைப்பாணை வரலைன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள், நம்ம கேட்டு நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம் ப்ராப்பராக. Thank you.